சார் இந்த செட் அங்க எடுக்கிறீங்க இல்லையா அது ரெண்டு நாள் ஷூட் பண்ணி எடுத்து வந்தீங்கன்னா பத்து நாள் டெம்பிள் இது கிடைக்காது அப்ரூவல் கிடைக்காது ஒரு பப்ளிக் பிளேஸ்ல அப்ரூல் கிடைக்காது ரயில்வே கிடைக்காது ஒரு நாள் கிடைக்கும் அது எடுத்து வந்தோம்னா இங்க மத்தத்தால இங்க பண்ணிக்கலாம் பத்து நாள் ஷூட்டிங் பண்ணலாம் அது காஸ்ட் கம்மியாகும் அவ்வளவு பேர் அங்கே இது அங்க வேண்டிய இருக்குது அவசியம் இல்லை அதே ரீலிசம் அப்படியே இங்க இல்லையா அலை பணம் கம்மியாகவும் இருபது கோடி ஆகும்

டெம்பரேச்சர் கண்ட்ரோல் அது மாதிரி நிறைய விஷயம் சார் இல்லை சார் இந்த டெக்னாலஜி பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரம் பேர் சேர்ற வேலையை ஒரு ஆள் செஞ்சிடலாம் போல இல்லை இல்லை அதை வச்சு எப்படி சார் வேலை கிடைக்கும் வாய்ப்பு இல்லையா சார் ஆயிரம் இல்லை அந்த மாதிரி இதெல்லாம் மாற்ற முடியாது லைக் இந்த க்ளோஸ் அப் எடுக்கிறது அதுக்கப்புறம் ஃப்ரீவெஸ் பண்ணுறது அதுக்கப்புறம் இங்கே செட் போடணும் ஃப்ரெண்ட்ல வேலை செட் மேட்ச் பண்ணி ஃப்ரெண்ட்ல செட் போட்டா தான் வரும் அவங்க வேலை இங்கே இருக்கு என்ன இருந்தாலும் நம்ம நேச்சுரல் பண்ற மாதிரி பிரம்மாண்டமா பண்ணும்போது ஆட்கள் வந்து அதிகமா தேவைப்படுவாங்க இது நம்ம இதுல வந்து கம்மியா தானே சார் ஒரு பத்து பேருக்குள்ள முடிஞ்சிடும்

पॉलिटिक्स पालिटिक्स ओके